ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பட்டர் முறுக்கு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா மூணு கப் பச்சரிசி மாவு, ஒரு கப்பு பொரிகடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம மாவில் பொரிகடலை பச்சரிசி மாவில் பொரிகடலை மாவை கலந்துட்டு இந்த உப்பையும் மிளகாத்தூளையும் கலந்துட்டு அந்த நெய்யை மட்டும் லைட்டாக சூடு பண்ணி அதோடு சேர்த்து கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதோடு சேர்ந்து பிசைஞ்சு மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் இப்போ தேவையான பொருட்கள்லாம் எடுத்துட்டேன். இப்போ அதையெல்லாம் இப்போ ஒன்றா கலந்துட்டேன். கலந்ததுக்கப்புறம் நெய்யை சூடு பண்ணி அதில் ஊற்றி பெசரி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இப்போ இப்போ வெந்நி ஊற்றி நம்ம பிசைஞ்சிடலாம்.
ம் இப்போ பாருங்கள், நான் ஊற்றின நெய் வந்து இந்த இப்படி உருண்டை உருண்டையாக இருக்கும். அதை நம்ம இப்படி உடச்சி உடச்சி விட்டு நல்லா கிளறி எடுத்து வச்சுக்கலாம். என்னடா பட்டர் முறுக்குன்னு சொல்லிட்டு நெய் ஊற்றிருக்காங்களேன்னு பார்க்காதீங்க. என்கிட்ட இப்போ பட்டர் இல்லை, அதனால் நெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் பட்டர் இருந்தால் பட்டர் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த இதை நம்ம இப்படி உடச்சி விட்டு ஃபுல்லாக அந்த மாவை நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறம் வெந்நி ஊற்றி பிசைஞ்சி ரெடி பண்ணிடலாம். வெயிட் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம வெந்நி ஊற்றி பிசைய போகிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெந்நி ஊற்றி கலந்து விட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக வெந்நி சேர்த்துக்கிட்டுறேன். இதுக்கு வந்து ரொம்ப பட்டரோ இல்லை நெய்யோ எதுவுமே ரொம்ப தேவைப்படாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி பொரிகடலை மாவு நிறையா போட்டிருக்கோம், அதுவே உங்களுக்கு பொறுப்பொறுப்பு நிறையா வரும். அதனால் எண்ணெயோ பட்டரோ நெய்யோ ரொம்ப தேவைப்படாது. ரெண்டு ஸ்பூன் விட்டால் கூட போதும். நீங்கள் அதே சாஃப்டாக இருக்கும். இப்போ நெய் ஊற்றி நான் பெசரி வச்ச அந்த மாவில் இப்போ வெந்நீயை ஊற்றி நம்ம கலந்து விட்டுட்ருக்கேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினா தான் மாவோட தண்ணி எவ்வளவு வேணுங்கிறது தெரியும். ஏன்னா நம்ம ஒரு குத்து மதிப்பாக தான் தண்ணி அதை வச்சுக்க முடியும். வெந்நி ஆல்ரெடி வச்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுட்டு தேவையான தேவைக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம மாவு நல்லா பிசைஞ்சிட்டோம். வெந்நியை ஊற்றி கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கையில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு நீங்கள் மாவு பிசைஞ்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருக்கா என்னங்கிறத பார்த்துக்கோங்க, சரி பார்த்துக்கோங்க. நான் இப்போ சரி பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இந்த முறுக்கு புளியிற அச்சில் வந்து இந்த சில் போட்டுக்கோங்க. ஸ்டார் சில் போட்டுட்டு நம்ம இப்போ எண்ணெயை நான் காய வச்சுருக்கேன், உடனே புழிஞ்சிடலாம். இப்போ பார்க்கலாம் நம்ம. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. நாங்கள் இப்போ இந்த எண்ணெயில் புளியிறோம் பாருங்கள்.
அந்த ஒரு உலக்கையும் ஃபுல்லாக அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆயில் சூடு பண்ணிக்கோங்க. நீங்கள் ரொம்ப கொஞ்சம் சிக்கலாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா தண்ணி கொஞ்சம் திரும்ப வெந்நி லைட்டாக தெளிச்சுட்டு பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி தெளிச்சிட்டிங்கன்னா லூஸ் ஆகிடும் மாவு. மாவு லூஸ் ஆனால் அந்த முறுக்கில் உள்ள வரி வராது, கரெக்டாக வராது, முழுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். அந்த சேஃப் நல்லா இருக்காது. அதனால் தண்ணி கரெக்டாக பார்த்து ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு புளியிற புளியும் போது ஈஸியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ திருப்பி போடலாம். நம்ம ஒரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். ஏன்னா இது டக்குன்னு வெந்துடும். ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும் இந்த முறுக்கு. இந்த பாருங்கள், இப்போ திருப்பி போட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். வெந்ததும் நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், முறுக்கு இந்த கலர் வரணும். வந்ததும் எடுத்து விட்டுறலாம். நீங்கள் எண்ணெயை நல்லா வடிய வச்சு எடுத்துருங்க. எடுத்துட்டு உடனே சாப்பிட்டா கொஞ்சம் இதாக தான் இருக்கும், சவுக்கு சவுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள், நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்கள், இந்த முறுக்கு எப்படி பொறு பொறுன்னு இதாக இருக்குன்னு. நல்ல பொறு பொறுன்னு நல்லா இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் நொறுக்குன உடனே எப்படி நொறுங்கிடுச்சு பாருங்கள். செஞ்சு பாருங்கள், சீக்கிரம் ரெடி ஆயிரும். உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye. முறுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் போட்ட மூணு கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு பொரிகடலை மாவு. அதாவது இந்த நம்ம டீ குடிக்கிற கப்பு இருக்குல்ல, வட்டக்கப்புன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு மூணு கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு பொரிகடலை மாவுக்கு எனக்கு ஒரு டப்பா முறுக்கு கிடச்சிருக்கு. நல்ல கணுசமாகவும் இருக்கும். பிள்ளைங்க விரும்பியே சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள்.